Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் ஒரு பாரம்பரியமான healthy recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்கள்லேருந்தே நீங்கள் இதை கொடுத்துட்டு வரும்போது அவங்களுக்கு பேக் பெயின்ன்றதே வராது. அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் இதை கண்டிப்பாக சாப்பிட்லாம். வாரத்துக்கு 2-3 தடவை இதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பேக் பெயின் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்துக்குங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தான் ஆட் பண்ணணும். தோலோட இருக்க உளுந்தை தான் இதில் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இதை நல்லா ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இது ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வரும்போது நீங்கள் அரிசி ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சரிசி இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க, பச்சரிசி இல்லைன்னா சாதா அரிசி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்து இதையும் வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிருங்க. இது நல்லா சூடு ஆறின பிறகு மிஷினில் கொடுத்தோ இல்லைன்னா வந்து மிக்சிலையோ நீங்கள் வந்து இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். நிறைய குவான்டிட்டி அரைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து மிஷினில் அரைச்சிக்கோங்க. நம்ம பண்ண அளவுக்கு வந்து மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். இதை நீங்கள் நிறைய அரைச்சி வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிட்டு தேவைப்படும் போது வாரத்துக்கு ஒரு 2-3 தடவை இதை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. பேக் பெயின் ப்ராப்ளம் கண்டிப்பாக உங்களுக்கு ரிலீஃப் ஆகும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கருப்பட்டியும் 2 கப் அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. கருப்பட்டி இல்லைனாலும் நீங்கள் சாதா வெல்லத்தில் கூட செய்யலாம். கருப்பட்டியில் செய்யும்போது பெனிஃபிட்டும் கொஞ்சம் ஹெல்த்துக்கு அதிகம், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அதுக்காக நான் இன்னைக்கு கருப்பட்டியில் செய்கிறேன். இது வந்து எந்த கம்பி பதம்லாம் வரணும்னு அவசியம் கிடையாது. சும்மா நம்ம அந்த மண் கல் ஏதாவது இருந்ததுன்னா போகிறதுக்காக இதை தண்ணியில் நம்ம கரைச்சிட்டு வடிகட்டிக்க போகிறோம். லைட்டாக பாயில் ஆன உடனே வெல்லம் எல்லாம் கரைஞ்ச பிறகு கேஸை ஆஃப் பண்ணிட்டு இதை தனியாக வச்சிடலாம். இப்போ பாருங்க, நம்ம அரைச்ச கருப்பு உளுந்தை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க ஒரு பவுலில். இதில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கெட்டி இல்லாமல் ஒரு தோசை மாவு பதத்துக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கெட்டி இல்லாமல் இருக்கணும், ரொம்ப தண்ணியும் சேர்க்க வேண்டாம். திட்டமான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கெட்டி இல்லாமல் கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் வந்து நம்ம ரெடி பண்ண கருப்பட்டி வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பிஞ்ச அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க உளுந்து மாவை வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓரளவுக்கு திக்காகும் போது இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு, ஒரு குழி கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லெண்ணெயில தான் கண்டிப்பாக செய்யணும். அப்போ தான் ஃபுல் பெனிஃபிட் இதுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும்போது, நல்லா திக்காகும்போது மறுபடியும் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நீங்கள் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா கடாயில் ஒட்டாமல் திரண்டு வரணும். இந்த அளவுக்கு வந்த பிறகு பாருங்க, நல்லா வெந்திருக்கும். உங்களுக்கு கை வச்சு தண்ணியில கையை ஈரம் பண்ணிட்டு வச்சு பார்த்தீங்கன்னா கையில ஒட்டாம வரணும். அந்த பதம் வரும்போது நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி வந்த பிறகு நீங்க இதை எடுத்து கொஞ்சமா நல்லெண்ணெயோட இதை சாப்பிட்டு பாருங்க. பேக் பெயின் கண்டிப்பா உங்களுக்கு வந்து ரிலீஃப் ஆகும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.